திருவள்ளுவர் தினம் என்று தை முதல் நாளை ஆண்டுதோறும் அதிகாரபூர்வமாக தமிழ்நாடு அரசு கடைபிடித்து கொண்டாடி வருகிறது. இந்த ஆளுநருக்கும் தமிழ்நாட்டு பண்பாடும் தெரியாது, தமிழ்நாட்டு பழக்க வழக்கங்களும் தெரியாது, திருவள்ளுவரையும் தெரியாது. இவர் ஏதோ திருவள்ளுவருக்கு ஜாதகம் குறித்தவரை போல அவருக்கு அந்த நட்சத்திரத்தை எல்லாம் சொல்லி அந்த விழா அழைப்புதலிலே அவருக்கு திருவள்ளுவர் நாள் கொண்டாடுகிறோம் என்று அறிவித்து, திருவள்ளுவருக்கும் காவி உடை அணிந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்து இன்றைய தினம் திருவள்ளுவர் தினம் என்று கொண்டாடுவது உலகம் முழுவதும் உள்ள தலை தமிழர்கள் அனைவரையும் அவமானப்படுத்துகிற செயலாகவே நான் பார்க்கிறேன். திருவள்ளுவருக்கும் இந்த ஆளுநருக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. அவருக்கு திருக்குறளும் தெரியாது. ஏனென்றால் திருக்குறளிலே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவே அவருக்கு புரியாது, அதை ஏற்றுக்கொள்ளாதவர் அவர். எனவே வேண்டுமென்றே திட்டமிட்டு தொடர்ந்து பிரதமர் மோடி தொடங்கியதை அமித்ஷா தொடர்ந்ததை ஆளுநர் இன்றைக்கு தொடர்ந்து செய்து வருகிறார் என்று தான் தோன்றுகிறது.
இது முதல் முறை அல்ல. இது மாதிரி ஆளுநருக்கும் வள்ளுவருக்குமான இடையே அந்த காவி சாயம் பூசுறது தொடர் கதையாவே இருக்கு. திமுக அதுக்கு என்ன சொல்ல?
திமுக அதை வன்மையாக கண்டிக்கிறது. இன்னும் கேட்டால் இவர் பெரிய திருக்குறளில் மாபெரும் அறிஞர் என்ற நிலையிலே கடந்த முறை ஒரு கருத்தை சொன்னார். ஜியு போப் திருக்குறளை தவறாக மொழிபெயர்த்துள்ளார் என்று சொன்னார். இவர் திருக்குறளிலே தேர்ச்சி பெற்றிருந்தால்தான் மொழிபெயர்ப்பு சரியா தவறா என்று சொல்ல முடியும். இவருக்கு திருக்குறளிலே ஒரு குறள் கூட தெரியாத நிலையிலும் ஜியு போப் தவறாக திருக்குறளை மொழிபெயர்த்து இருக்கிறார் என்று சொல்லும் அளவுக்கு தன்னுடைய அறியாமையை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார் இந்த ஆளுநர். அவருடைய செயல்பாடுகளில் தொடர்ந்து இந்த ஆளுநருக்கு ஒன்றும் தெரியவில்லை என்பதை அவரே வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கும் விதமாகவே அவர் நடந்து கொள்கிறார். அது போன்ற நிகழ்வாகத்தான் இதை பார்க்கிறேன். இருந்தாலும் இது தமிழர்களுக்கு இழைக்கப்படுகிற அவமானமாக நான் கருதுகிறேன்.
நம்மளுடைய கெட்ட நேரம் இந்த ஆளுநர் நமக்கு வந்து வாய்ச்சிருக்காரு. அப்போ ஏற்கனவே காவி உடையை அணிவிச்சு சர்ச்சைகள் கிளம்பிச்சு. திருப்பி நீங்கள் காவி உடைன்னு சொன்னால் அது என்ன தான் பண்ண முடியும் அவரை? என்ன வாதத்துக்கு மருந்து, பிடிவாதத்துக்கு மருந்து கிடையாது.
அவருடைய சிறப்பு தனிச் செயலர் கிர்லாஸ்கர் என்பவர் காவி நிறத்தில் அவருடைய படத்தை அவருக்கு உடையணிந்து அதன் அடிப்படையில் அந்த திருவள்ளுவர் விழாவுக்கு அழைத்ததாக அழைப்புதல் கொடுத்ததாக பத்திரிகையில் தான் நானும் பார்த்தேன். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்கள் மூலமாக மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு அவரை முஸ்லீம் மதத்தை சேர்ந்த ஒருவராக அவருக்கு குல்லாலாம் போட்டு அவருடைய துணைவியாரை பரதா போட்டு அப்படி போட்டால் அவர் ஏற்றுக்கிடுவாருன்னா இதையும் அவர் செய்யிட்டு அதை ஏற்றுக்கிடலை அப்படின்னு சொன்னால் இதை அவர் செய்யக்கூடாது. தெரிஞ்சு இப்படிப்பட்ட தவறுகளை அவர் செய்கிறது தவறு.
திருவள்ளுவர் விவகாரத்தில் ஆளுநர் மீண்டும் விஷமம் செய்வதாகவும் வேண்டுமென்றே திட்டமிட்டு இதுபோன்ற செயல்களில் ஆளுநர் ஈடுபடுகிறார் என்றும் பல்வேறு கண்டனங்கள் வலுத்திருக்கின்றன. அவர்கள் அளித்த பேட்டியை பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.